முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் காவல்துறை மற்றும் குற்றப்பிரிவு சார்ந்த புலனாய்வு செய்யக்கூடிய பல்வேறு நிறுவனங்களுடைய முன்னணி செய்தியாளர்கள், செய்தி சேகரிக்கக்கூடியவர்களெல்லாம் காவல்துறை விசாரணை என்ற பெயரில் அழைத்து அவர்களை துன்புறுத்தி இந்த வழக்கிற்கு முற்றிலும் சம்பந்தமில்லாத பல்வேறு கேள்விகளை கேட்டு அவர்களை சிறுமைப்படுத்தி அவமதித்து அவர்களை துன்புறுத்தியது மட்டுமல்லாமல் பத்திரிகையாளருடைய செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அதில் இருக்கக்கூடிய ஆவணங்கள், அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, குடும்ப தொடர்பான தகவல்கள் எல்லாம் விசாரணை என்ற அடிப்படையில் சிறப்பு புலனாய்வு குழுவை சார்ந்த காவல்துறை அதிகாரிகள் நடந்து கொண்டது சட்டத்திற்கு விரோதமா விரோதமானது, பத்திரிகையாளருடைய சுதந்திரத்தை பறிக்கக்கூடியது, பத்திரிகையாளர்களை அச்சுறுத்தும் விதமாக காவல்துறை இதுபோன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது. இதற்கு தடை விதிக்க வேண்டும். கைப்பற்றப்பட்ட செல்போன்களை மீண்டும் பத்திரிகையாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று இன்று ஒரு வழக்கை உயர்நீதிமன்றத்தில் பல்வேறு பத்திரிகையாளர் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுக்கள் எல்லாம் இன்று நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்கு தொடர்பாக தேவையில்லாமல் காவல்துறை பத்திரிகையாளர்களை அழைத்திருப்பது என்பதே அடிப்படையில் தவறானது. ஏனென்றால் அண்ணா பல்கலைக்கழகம் தொடர்பான அந்த முதல் தகவல் அறிக்கை தொழில்நுட்ப பிரச்சனையின் காரணமாக தவறுதலாக பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று சென்னை மாநகர ஆணையர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கக்கூடிய வேளையில் பதிவேற்றம் செய்யப்பட்டது என்பது காவல்துறை மற்றும் அந்த தொழில்நுட்பத்தினுடைய சார்ந்தவர்களுடைய பிரச்சனையின் காரணமாகத்தான் அது பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே பாலியல் தொடர்பான செய்திகளை வெளியிடுகின்ற பொழுது அதனுடைய அடையாளங்களை, அதனுடைய பெயரை, அந்த முகவரியை, யார் அதில் பாதிக்கப்பட்டவர்கள் என்ற விவரங்களை தான் வெளியிடக்கூடாது என்பது சட்டம். ஆனால் இங்கே எந்த ஒரு வெளியில் சொல்லக்கூடாத செய்திகளையும் அவர்கள் செய்தியாக வெளியிடவில்லை. மாறாக பதிவேற்றம் செய்யப்பட்டு பொது தளத்தில் இருந்த முதல் தகவல் அறிக்கையை இவர்கள் டவுன்லோடு என்று சொல்வார்கள், அதை இவர்கள் பதிவிறக்கம் செய்ததற்காக மட்டுமே ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களையும் காவல்துறை அழைத்திருக்கிறது. இது அடிப்படையிலேயே தவறானது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஜனநாயகத்தில் நான்காவது தூணாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளருடைய சுதந்திரத்தை, கருத்து சுதந்திரத்தை, அவர்களுடைய பத்திரிகையாளர்களாக செய்யக்கூடிய பணிகளை அச்சுறுத்தும் விதமாக இந்த செயல் அமைந்திருக்கிறது என்பதை இன்று நீதிமன்றத்தில் நாங்கள் எடுத்துச் சொன்னோம். இந்த வழக்கு வாதத்தில் அரசு தரப்பில் சார்பில் ஆஜரான வழக்கறிஞரை பார்த்து நீதிபதி அவர்கள் இதில் துவக்கத்தில் இந்த எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை பதிவேற்றம் செய்யப்பட்டதற்கு காரணமானவர் யார் என்பதை கண்டறிந்தீர்களா? அந்த கண்டறியப்பட்ட நபர்கள் அல்லது அந்த முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்த அதிகாரிகள் இந்த வழக்கில் விசாரிக்கப்பட்டார்களா? அவர்களிடமிருந்து நீங்கள் ஸ்டேட்மெண்ட் பதிவு செய்திருக்கிறீர்களா என்ற கேள்விகள் எல்லாம் அடுக்கடுக்காக அரசு தரப்பின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞரை பார்த்து கேட்டபோது அப்படி எதையும் அவர்கள் செய்ததான ஆவணத்தை நீதிபதியிடம் ஒப்படைக்கவில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது பதிவேற்றம் செய்யப்பட்டதற்கு காரணம் காவல்துறை மற்றும் உங்களுடைய தொழில்நுட்ப பிரிவு. அப்படி இருக்கின்ற பொழுது பொது தளத்தில் எல்லோரும் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய முதல் தகவல் அறிக்கையை பத்திரிகையாளர்கள் பதிவிறக்கம் செய்து விட்டார்கள் என்பதற்காக அவர்களை அழைத்து துன்புறுத்துவது என்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது அடிப்படையிலேயே தவறானது என்று நீதிபதி அவர்கள் தெரிவித்து எங்களுடைய அனைத்து வழக்கறிஞருடைய வாதங்களையும் கேட்டு அதற்கு பிறகு விரிவான தீர்ப்பை வழங்குவதாக தெரிவித்து இதுபோன்று பத்திரிகையாளர்களை அச்சுறுத்துவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது, சட்டவிரோதமாக எந்த மத நீதிமன்றத்தினுடைய உத்தரவும் இல்லாமல் பத்திரிகையாளருடைய செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, அவற்றையெல்லாம் காவல்துறை திரும்பி ஒப்படைக்க வேண்டும் என்று நீதிமன்றம் இன்றைக்கு தெரிவித்திருக்கிறது. இதனுடைய தீர்ப்பை அவர் ஒத்திவைத்திருக்கிறார், விரிவான தீர்ப்பை வழங்குவதாக தெரிவித்திருக்கிறார். பத் நீதிமன்றத்தில் இங்கே இந்த அண்ணா பல்கலைக்கழகம் தொடர்பாக அந்த செய்திகளை வெளியிட்ட பத்திரிகையாளர்கள், குறிப்பாக அந்த கிரைம் ரிப்போர்ட்டர்ஸ், இவர்கள் மீது காவல்துறை நடந்து கொண்ட விதத்தை நீதிமன்றத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறோம். நீதிமன்றம் இதில் தேவையில்லாமல் பத்திரிகையாளர்களை நீங்கள் அச்சுறுத்தியிருக்கிறீர்கள், இது தேவையற்றது. முதலில் இந்த முதல் தகவல் அறிக்கை பதிவேற்றம் செய்யப்பட்டது யார், யாரால் இது செல்லப்பட்டது, அதற்கு காரணம் என்பதெல்லாம் கண்டறிந்து அதற்கு பிறகுதான் அடுத்த நிலைக்கு இவர்களை அழைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அதை செய்ய தவிர்த்துவிட்டு பத்திரிகையாளர்களை மட்டும் அழைத்திருக்கிறார்கள். இன்னொரு கேள்வியும் நீதிபதி கேட்டார், பத்திரிகையாளர்கள் அல்லாமல் வேறு யாராவது இந்த வழக்கு தொடர்பாக விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கலாம் என்று கேட்டபொழுது அதற்கும் அரசு தரப்பில் பத்திரிகையாளர்களை தவிர வேறு யாரையும் அழைத்ததாக அவர்கள் பதில் சொல்லவில்லை. எனவே இந்த வழக்கில் விரிவான தீர்ப்பை வழங்குவதாக நீதிபதி தெரிவித்து இந்த வழக்கை இப்பொழுது நாங்கள் விவாதித்து முடித்து வந்திருக்கிறோம்.
சார், ஆனா முதல் ஒரு மூணு பேருடைய செல்போனை பறிமுதல் பண்ணிட்டாங்க. ஆனாலும் தொடர்ந்து பத்திரிகையாளர்களுக்கு வந்து சம்மன் வழங்கப்பட்டதா இருக்கு. நேற்று கூட சில பத்திரிகையாளர்கள் வந்து சம்மன் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு ஏதாவது டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க?
இல்லை, அது நாங்கள் சொன்னோம். என்னென்னா, சில பத்திரிகையாளர்கள் நாளை அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், சிலர் இன்னும் அடுத்த நாட்கள் வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். செல்போன்களை கேட்டிருக்காங்க, அதோட பாஸ்வேர்டுகளை கேட்குறாங்க, அதில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட செய்திகளை கேட்கிறார்கள். அதோடு காவல்துறை நேரடியாக பத்திரிகையாளர்களுக்கு மட்டுமல்ல, அவருடைய உறவினர்களுக்கு தொலைபேசியின் மூலமாக அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா, மாமியார், மனைவி இவர்களுக்கெல்லாம் தொலைபேசியில் அழைப்பு அழைத்து நீங்கள் வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லுகிறது, வாட்ஸ்அப் மூலமாக சம்மன்கள் அனுப்பக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் சொல்லியும் பத்திரிகையாளர்களுக்கு அவர்கள் வர வேண்டும் என்பதற்கான சம்மன் வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களும் இதனால் பெரும் அளவில் மனதளவில் பெரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் இன்றைக்கு நீதிமன்றத்தில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
இப்போ செல்போன் எப்போ சார் தருவாங்க?
அதை கொடுக்கணும்னு நீதிபதி ஓரல் பர்ம ஒரு ஒரு வாய்மொழியாக அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் கை பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன்களை ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். விரிவான தீர்ப்பையும் வழங்குவதாக நீதிபதி கூறியிருக்கிறார்.
சார், இப்போ மூணு பத்திரிகையாளர்கள் வந்து அவங்களுடைய செல்போனை கொடுத்துருக்குறாங்க. கடந்த ஒரு வாரமா மன உளைச்சல்ல இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது ரெமெடி ஏதாவது கிடைக்குமா? இதுல
நீதிமன்றம் அதுக்காக தான் இருக்குது. எல்லோருக்கும் நீதி வழங்கக்கூடிய நீதித்துறை நிச்சயமாக பல்வேறு குற்றங்களை, தவறுகளை இந்த அடித்தட்டு மக்களுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடிய பத்திரிகையாளர்களுக்காக நிச்சயமாக உங்களுக்கு நீதிமன்றம் உங்களுக்கு உரிய பாதுகாப்பை, உங்களுக்கு தேவையான சட்ட உதவியை நீதிமன்றம் உங்களுக்கு வழங்கும்.
இல்ல, தீவிரமான மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்காங்க சார்.
நானும் முன்னாள் பத்திரிகையாளர்னு ஒருத்தர் மாதிரி சொல்லலாம். சென்னை பத்திரிகையாளர் சங்கம் சார்பாக, என் பெயர் இளங்கோவன், வழக்கறிஞர். சென்னை பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக நிருபர்கள் அனைவருக்கும் ஒரு சம்மன் அனுப்பி ஒரு ஐம்பத்தி ஆறு கேள்விகளை கேட்டு அவர்களுடைய செல்போனை வாங்கி கொள்கிற தவறான சட்டத்திற்கு புறம்பான புலன் விசாரணை என்கிற பெயரில் ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் என்கிற கருத்து சுதந்திரத்தை பறிக்கும் சென்னை காவல்துறையின் நடவடிக்கையை எதிர்த்து இன்று ஒரு வழக்கு சென்னை பத்திரிகையாளர் சங்கம் சார்பாக தாக்கல் செய்யப்பட்டது.
இல்ல, பொதுவா வந்துட்டு இது ரிப்போர்ட்டர்ஸ்க்கு வந்து என்னென்ன மாதிரிலாம் பாதுகாப்பு இருக்கு, நீங்க அதை பத்தி நீங்க சொல்லுங்க. என்ன அவங்க வந்து தப்பா யூஸ் பண்ணாங்க போலீஸ்?
அதுதான் இந்த வழக்கை பற்றி புரிஞ்சுக்கிட்டாதான் ஏன் வந்து இது கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக அப்படின்னு சென்னை பத்திரிகையாளர் சங்கம் கருதுதுன்னு நம்ம புரிஞ்சிக்க முடியும். அண்ணா பல்கலைக்கழ அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு மிகப்பெரிய தவறு நடக்கிறது, குற்றம் நடக்கிறது. அது அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்குகிறது. ஒரு பதினேழு வயது பதினெட்டு வயதுள்ள குழந்தைகள் படிக்க வருகிறார்கள். அங்கு அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது எல்லாருக்கும் அதிர்ச்சியாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட அதிர்ச்சி செய்தியை வெளியிடும் பொழுது அந்த செய்தியை அதிகமாக சொல்லிவிட்டார்கள் என்று புலன் விசாரணை செய்யாமல் மெத்தனமாக இருக்கிற காவல்துறைக்கு பத்திரிகையாளர் மேலே கோபம். அதனால் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. அது என்ன தீர்ப்பு சொல்லியிருக்குன்னா, ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்ட இருபத்தி நாலு மணி நேரங்களில் புகார்தாரருக்கும் கிடைக்கணும், குற்றம் சாட்டப்பட்டவருக்கும் கிடைக்கணும். எனவே இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த முதல் தகவல் அறிக்கையை நீங்கள் பொதுத்தளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எனவே அதுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்குது, அதில் எஃப்ஐஆரை பதிவு பண்ணுறாங்க. உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் அது தேவைன்னா எடுத்துக்கலாம். இப்போ அமெரிக்காவில் கூட இருக்கிறார் ஒருத்தர், அவர் மேலே ஒரு புகார் சொல்கிறாங்கன்னா என் மேலே என்ன தப்பு சொல்லியிருக்காங்கன்னு அவர் எடுக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட பதிவேற்றம் எந்தெந்த வழக்கில் செய்யக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது என்ன மாதிரி வழக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலியல் வல்லுறவு, வன்புணர்வு, இப்படிப்பட்ட வழக்குகள், இந்த வழக்குகளுடைய முதல் தகவல் அறிக்கையை பதிவேற்றம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதையும் தெளிவாக உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அவங்க தீர்ப்பில் சொல்லிட்டாங்க. ஆனால் நமது சென்னை காவல்துறை பாலியல் வல்லுறவில் பதிவு செய்யப்பட்ட ஒரு புகாரை பதிவேற்றம் செய்துவிட்டார்கள். பதிவேற்றம் செய்தது மட்டுமல்ல, அது அடுத்தவர்களுக்கு கிடைக்கக்கூடாது என்கிற வகையில் அதுக்கு ஒரு பூட்டும் போடலை, அதை தடையும் செய்யலை. எனவே இந்த எஃப்ஐஆர் எப்படி சொல்கிறாங்களே அது எப்படி இருக்கும்னு யார் யார் பார்த்தாங்களோ அவங்க கண்களுக்கெல்லாம் அந்த எஃப்ஐஆர் தெரிஞ்சு விட்டது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்கிறீங்களே, இது மிகப்பெரிய தப்பு என்று நம்முடைய உயர்நீதிமன்றம் சென்னை காவல்துறையை கண்டனம் செய்தது. யார் இந்த பதிவேற்றம் செய்தார்கள், யார்